ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்குளமுடன். ஔவையாரின் மூதுரை முதலாவது வெண்பாவை இப்பொழுது சொல்லுவோம். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டாம். நின்று தளரா வளர்த்தங்கு தான் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். இந்த வெண்பா மூலமாக மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஔவையார் இந்த செய்யுள் மூலமாக அவர்கள் எடுத்துச் சொல்கின்றார்கள். செய்கின்ற உதவியோ அல்லது நன்றியோ அது எவ்வாறு எப்பொழுது வரும் என்று எண்ணத்தோடு அவர்கள் இருக்க வேண்டாம். அவ்வாறு வரக்கூடிய பலன் அவர்களுக்கு நேராக வரவிட்டாலும் அவருடைய சந்ததியினருக்கு அது வந்து சேரும். நாம் ஒரு தென்னையை விதைக்கின்ற போது அது வளர்வதற்கு 7 ஆண்டுகளோ அல்லது 10 ஆண்டுகளோ அது ஆகலாம். அதன் மூலமாக பின்னாலே நமக்கு பல நன்மைகள்லாம் கிடைக்கும். தென்னை மரம் வளர்வதற்கு நாம் தினமும் அதற்காக தண்ணீரை ஊற்றிக்கொண்டே இருப்போம். நாம் ஊற்றுகின்ற தண்ணீரை அந்த தென்னை அது குடித்து கொண்டே இருக்கும். நாம் ஊற்றிய அந்த தண்ணீரை நமக்கு கொடுக்காமல் அது இனிமையான அருமையான இளநீர் என்று சொல்வார்கள், அதை நமக்கு பின்னாலே தரும். நாம் செய்கின்ற அந்த செயல் அதனால் உடனே நமக்கு எந்த பலனும் கிடைக்காவிட்டால் கூட அது காலப்போக்கிலே கொஞ்சம் கொஞ்சமாக அதை வளர்ந்து அதன் மூலமாக நமக்கு பலனை நமக்கு தர ஆரம்பிக்கும். நமக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் அதனால் அந்த பலன் கிடைக்கும். அதனால் நமக்கு நல்லது செய்வதே நம்முடைய கொள்கையாக இருக்க வேண்டும் என்று அவ்வை பிராட்டி அந்த அம்மையார் நமக்கு தெரிவிக்கின்றார்கள்.